Kanni லகினக்காரங்களுக்கு எந்த கிரகத்தை பிடித்தால் அதிர்ஷ்டங்கள் வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய ராசிநாதனுடைய புதன் பகவானே உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுப்பார். அப்போ உறவுகள் மூலமாக மாமன் வீட்டார் மூலம் அதிர்ஷ்டம் வருமானா நிச்சயம் வர வாய்ப்பினை உண்டு. மாமன் மூலமாக ஏற்படுத்தக்கூடிய எந்த ஒரு காரியங்களை எடுத்தாலும் அது வெற்றிவாக சூடுமானா நிச்சயம் சூடக்கூடிய வாய்ப்பினை உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஜாதகத்தில் புதன் பகவான் எந்த அமைப்பில் இருக்கிறார், அதாவது உச்சத்தில் இருக்காரா, ஆட்சியில் இருக்காரா, அல்லது வந்து பணம் சுப காரகத்துவத்தில் இருக்கிறாரா, அல்லது வந்து பணம் சுப காரகத்தோடைய சேர்க்கையில் இருக்கிறாங்களான்னு பார்த்துக்கோங்க. அதை பார்த்துக்கிட்டு அது அப்படி இருக்குது சார், எனக்கு ஆட்சியில் இருக்கார், உச்சத்தில் இருக்கார், சுபகாரங்களுடைய பார்வையில் இருக்கார், சுபகாரங்களுடைய சேர்க்கையில் இருக்கிறாரு அப்படின்னால் நிச்சயம் நீங்கள் யாரை வணங்கினால் அது யோகம் வரும் அப்படின்னா பெருமாளை வணங்கினால் யோகத்தை அமைப்புகள் கொடுப்பாருன்னா நிச்சயம் கொடுப்பார். இதுவே புதன் பகவான் உங்களுக்கு நான் சொல்கிற மாரி நல்ல அமைப்பில் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து காவல் தெய்வத்தை தான் பிடிக்க வேண்டும். முக்கியமாக கிராமத்து தேவதைகள். இந்த கிராமத்து தேவதைகள் யார் அப்படின்னா சப்த மாதாக்கள் சொல்லக்கூடிய ஏழு மாதாக்களை பிடிப்பது நல்லது. அது மட்டும் இல்லாமல் வந்து காவல் தெய்வம் சொல்லக்கூடிய கருப்பணசாமி, முனியப்பன், அக்கறை ஐயனார், வீரனார், மதுரை வீரன், முக்கியமாக மதுரை வீரன், இந்த மாரி வந்து பல அமைப்பில் இருக்கக்கூடிய உக்கிரமான தெய்வங்களை பிடித்தால் அவங்க காரியம் வெற்றி அடையுமானா நிச்சயம் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பினை உண்டாகும்.